ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நம் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட எண் நிறம் என்ன, மேலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களையும் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பன்னிரெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசி பலனுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ராசி பலன்களை தனியாக பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒருவேளை உங்கள் நண்பருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, நீங்கள் மற்றவருடைய ராசி பலன்களையும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அன்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி அனைவருமே உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினை நினைக்காமல் வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்பதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறாருங்க. அவர் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளார். நான்காம் இடத்தில் சந்திர பகவானும் ஐந்தாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். ராசிக்கு நான்காம் இடத்தில் புதன் வீடான கன்னியில் சந்திரன் அமர்ந்து கொண்டு அவர் குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மேலும் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள யோகம் இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைப்பது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சின்ன சின்னதாக காய்ச்சல் வரும், அதுக்காக நீங்கள் பயந்து கொள்ள தேவையில்லை. பெரிதாக உங்களது உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வெளியில போயிட்டு நீங்க சாப்பிட்றது, உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விடுவது நல்லது. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பகைமை உணர்வு ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த பகைவர்கள் கூட இப்பொழுது உங்களுடன் நட்புறவு பாராட்டக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் திருப்திகரமாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை விவேகமாக சமயோசித புத்தியுடன் நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. உங்களது புத்திசாலித்தனம் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு கை கொடுக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக கன்வெர்ட் பண்ணணும். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இன்னைக்கு செயல்படுவீங்க.
சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கைகூடும் என்பதால் எந்த விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் தள்ளி போடாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுது செய்வதற்கு உகந்த தினம். விளையாட்டுல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. வெளிப்புற செயல்பாடுகளை இன்னைக்கு நீங்க பங்கேற்கிறது மூலமாக நீங்கள் சக்திசாலியாக இன்றைய தினம் உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் யாராவது உங்ககிட்ட கடன் கேட்டு வந்தாங்கன்னா அவங்களை புறக்கணித்து விடுவது நல்லது. ஏன்னா உங்களோட நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் கடன் கொடுப்பதை குறித்து யோசிக்கலாம். இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் உங்களுக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு வகையில் அமையலாங்க. கொஞ்சம் மருத்துவ கவனம் தேவைப்படும். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ரொமான்டிக்கான நினைவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் ஆக்கிரமித்து காணப்படும் என்பதால் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சி தரமாகவே அமையுங்க. கூட்டு முயற்சிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே கூட்டு வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். புதிய பார்ட்னர்களுடைய எதிர்ப்பை இன்றைய தினம் நீங்கள் சந்தித்து அதை சமாளித்து வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் மிகச்சிறப்பாகவே அமையுங்க. இன்றைய தினம் நேரங்காலம் போகிறது தெரியாமல் நீங்கள் மொபைலை யூஸ் பண்ணுறதை தவிர்த்து விடுவது நல்லது. அதன் பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. எனவே நேர மேலாண்மையை பயன்படுத்துங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய அளவுக்கு என்றைக்குமே சந்தோஷமா நீங்கள் இருந்ததில்லைங்கிற அளவுக்கு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் கற்கண்டாக இனிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருமண வாழ்வு இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்க கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்றைய தினம் அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. கிரே கலர் லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தது, கோர்ட்டில் கேஸ் பெண்டிங் இருந்தது அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துக்களை நல்ல முடிவு கிடைக்குங்க. விரைவிலேயே உங்களது சுப உங்களது இல்லத்திலிருந்து சுபகாரியங்கள் நடத்த முடியும். அதற்கான பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் செய்யலாம். உங்களுக்கு அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் இன்னைக்கு மறைந்து தெளிவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் குறையிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு படிப்புல ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. தவறி போனதா தொலைந்து போனதா நினைத்த சில பொருட்கள் வந்து மீண்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா ஆனந்தமான ஒரு நாளா இன்றைக்கு உங்களுக்கு அந்த தருணங்கள் அமையும்.
இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளாக உங்களுக்கு அமைந்தாலும் கொஞ்சம் சோர்வும் இன்னைக்கு நிறைந்து காணப்படுங்க. உடல்ல கொஞ்சம் அசதி இருக்கலாம். ஒரு விதமான மந்தத்தன்மை உங்களுக்கு ஏற்படுங்க. சுறுசுறுப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படும். இந்த தினம் உறவினர்கள் திடீர்னு வருகை தருவதன் மூலமாக உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல ஆனந்தமான தருணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே ஆரோக்கியத்தை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. உடல் சோர்வை கொஞ்சம் சிறப்பாக நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வாக்கிங் போறது போன்றவற்றை செய்யலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.